அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
நம்ம கூட சில நேரங்களில் தொடர்ந்து தப்பு பண்ணோம்னா வீட்டில் கூட பிடிக்காது, அந்த மனிதனை திருத்த முடியாதும்பாங்க, பொஞ்சாரி சொல்லிவிடுவாங்க, அவரை திருத்தவே முடியாதுங்க, நம்ம மன்னிப்போம், ரெண்டாவதும் தப்பு பண்ணுவார், அப்புறம் சொல்லுவார் ஏதோ தெரியாமல் நடந்துட்டு இருப்பார், திரும்ப தப்பு பண்ணுவார், அவரெல்லாம் திருந்துற ஆள் இல்லைன்னு மனைவி ஈஸியாக சொல்லிவிடுவாங்க. பெத்த தாய் பாசமுள்ளவர்கள், தாய் அன்புக்கு நிகர் இந்த துன்யாவில் ஒன்றுமே இல்லை. தந்தையின் கருணைக்கு முன்னால் வேறு ஒரு கருணை இல்லை. என்ன அடிக்கிறார் என் தந்தை என்று வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை உங்கள் தந்தை அடிப்பார், ஆனால் அவர் உள்ளமெல்லாம் உங்கள் மீது கருணை இருக்கும். அவர் அடியினுடைய நோக்கம் இவன் எந்த காலத்திலும் கெட்டு போகிவிடக்கூடாது. அந்த அடிப்பதில் கூட கருணை உள்ள அடி, கோபமாகத்தான் அடிப்பார், கருணை உள்ள அடி தந்தையின் அடி. கண்டிப்பார் கோபமாக, கல்வெல்லாம் கருணை இருக்கும், என் மகன் எதிர்காலத்தை வீணாக்கி விடக்கூடாது என்று. அதேபோல் அன்பு தழும்பியவர்கள் அன்பு தாய், அந்த தாயும் தந்தையும் கூட மீண்டும் மீண்டும் மகன் தவறு செய்தால், தொடர்ந்து அவங்க சொல்லை மீறினால், அவர்களை வருத்தப்படுத்தினால், இனி சரியாயிடுவேன்னு சொல்வார், மன்னிச்சிருவாங்க. ரெண்டாவதும் தவறு செய்வான், மூணாவதும் தவறு செய்வான். ஒரு கட்டத்தில் அத்தாவும் அம்மாவும் சேர்ந்து சொல்லுவாங்க, நீ மகனே இல்லைம்பாங்க, நீ ஒரு மகனே இல்லை, எத்தனை தடவை உன்னை மன்னிச்சாச்சு, மீண்டும் மீண்டும் தவறுக்குள்ளேயே நிற்கிறாய், மீண்டும் மீண்டும் துரோகம் செய்கிறாய், நீ ஒரு மகன் இல்லை என்பார்கள். படைத்தவன் திருக்குரானிலே சொல்கிற ஒரு வசனம் நம்முடைய இதயத்தில் இன்றைக்கும் அது மகிழ்ச்சியை தருகிறது. அவன் அன்பை காட்டுகிறது, அவன் கருணை என்னென்று சொல்கிறது. குல், நபியை சொல்லுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, வரம்பு மீறி மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறவர்களே என்று சொல்லும் அந்த இடத்தில் வரம்பு மீறி தவறு செய்கிறாய், மீண்டும் மீண்டும் நான் மன்னிக்கிறேன், மீண்டும் மன்னிக்கிறேன், மீண்டும் மன்னிக்கிறேன். அந்த வரம்பு மீறி மீண்டும் மீண்டுங்கிறதுக்கு பல தடவை, 100க்கும் அதிகமாக 1000த்திற்கும் அதிகமாக தவறு செய்கிறாய் என்று சொல்லும் இடத்தில் அவன் சொன்ன வார்த்தை பாருங்க, குல் யா இபாதி அல்லதீனா, வரம்பு மீறி மீண்டும் மீண்டும் தவறு செய்யும் என் அடியானே என்றான். எல்லாத்தையும் பிரமிக்க வைத்தான் அல்லாஹ். பெத்த தாயும் தந்தையும் கூட வரம்பு மீறும் போது நீ என் மகன் இல்லைங்கிறாங்க. பொஞ்சாரி புருஷனை பார்த்து நீ எல்லாம் ஒரு சரியான ஆளே இல்லை, திருந்த மாட்டே என்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் சொன்னா, நீ 1000 தடவை தவறு செய்தாலும் நீ என் அடியான்தான் என்றான். மீண்டும் மீண்டும் தவறு செய்த என் அடியானே, அப்போதும் என் அடியானாக இல்லாமல் உன்னை நான் ஆக்குவதில்லை, இப்போதும் நீ என் அடியான், உன்னை மீண்டும் மன்னிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அட மன்னிப்பை நான் கொடுக்க தயார் என்கிறான் அல்லாஹ். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பற்றி படிச்சிருக்கிறேன், இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பற்றி படிச்சிருக்கிறேன். அவங்கள சில பேர் காபாவில் போய் வரம் கேட்டாங்களாம். என்ன வரம் கேட்டாங்க, என்ன வரம் வேணும்னு கேட்குறான். எனக்கு அவங்க கேட்டாங்க, பாவம் செய்யாமல் இருக்கும் வரம் வேணும்னு கேட்டாங்க. பாவம் செய்யாமல் இருக்கும் வரம், அது பெரிய வரம். வாழ்க்கையில் பாவமே செய்யாமல் இருக்கிறது. ஆனால் அது சாத்தியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு பனி ஆதம் ஹத்தா, மனிதனாக பிறந்த எல்லோரும் தவறு செய்து விடுவார்கள், அது சுபாவம். எத்தனை பெரிய மனிதர்களும் கட்டுப்பாடோடு இருக்கிறவர்கள் கூட சில நேரங்களில் ஏதோ ஒரு வகையிலே தவறுல விழுந்துருவாங்க. இங்கே நான் சொல்ல வருவது என்கிறார்கள் பெருமானார். என்ன சொல்வேன் தெரியுமா? ஹைருல் ஹத்தா, தவறு செய்பவர்களில் நீங்கள் நல்லவர்களாக ஆக முடியாதான்னு கேட்கிறான். எங்க தவறு செய்கிறார், தவறு செய்தவர்களில் நல்லவர்கள். அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் ஆக்கி வைக்கணும். தவறே இல்லாத வரம் வேணும் என்று கேட்கிறார்கள் சூஃபிகள் காபாவிலே நின்று. நாங்க பாவமே செய்யக்கூடாது, ஒரு வரம் கொடு. எம்பெருமான் சொல்ற வார்த்தை, மனிதனா பிறந்துட்டா தப்பு பண்ணுவார், ஏதோ சூழ்நிலை, சூழ்ச்சி, சந்தர்ப்பம், மனசை கட்டுப்படுத்துறார், மீறி தவறு நடந்துடும். தவறு நடந்தால் தவறில் நீடிக்காதீர்கள், தவறில் தொடராதீர்கள். தவறையே வாழ்க்கையாக்குவதா? குற்றத்தையே மீண்டும் மீண்டும் செய்வதா? அப்போ தவறு செய்பவர்களில், குற்றம் செய்தவர்களில் நல்லவர்களாக ஆக முடியுமான்னு கேட்கிறாங்க. யார் நல்லவர்கள்? அத்தவ்வாபூன், அந்த தவறை நினைத்து வருந்தும் மனிதர்களே நல்லவர்கள், அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பவர்களே நல்லவர்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.